மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் damodaran prakash இணைந்திருக்கிறார். பேசலாம்.
பொறுத்திருந்து பாருங்கள்னு அமித்ஷா சொல்றாரு. அதுக்கு தவெகவோட ரியாக்ஷன் என்ன? திமுக வந்து பாஜக வர்றதை விரும்பல, விஜய் வந்து திமுக வர்றதை விரும்பல.
ம்
விஜய் வந்து பிஜேபியுடைய பை ப்ராடக்ட். கண்டிப்பா வந்து மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒரு கூட்டணிய விஜய் உருவாக்க மாட்டார்ன்றதை வந்து அடிச்சு சொல்லலாம். எடப்பாடியை வச்சு பாஜகவை ஆதரிக்க வேண்டிய சூழலை உருவாக்குனது யாரு? பாஜக. கொலை வழக்குல குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்ட அமித்ஷா இன்னைக்கு ஹோம் மினிஸ்டர். நிதி பத்தி எதுவுமே தெரியாத நிர்மலா நிதி அமைச்சர். விஜயையும் சேர்த்து கூட்டணியா வச்சு அதை டிஃபீட் பண்ண முடியும்னா விஜய்க்கு no other choice. Beggars have no choice.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார்.
வணக்கம்மா.
வணக்கம் சார். ஆஹ் அமித்ஷா அவர்களுடைய பேட்டி வந்து தினத்தந்தி நாளிதழ்ல வந்து ஒரு சலசலப்பு கிளம்பி ஓய்ந்திருக்கு. ஆனா அதுல இன்னொரு விஷயம் வந்து பெரிதா பேசப்படாத விஷயம், தவெக. ஆஹ் விஜய் புதிதா ஒரு கட்சி வந்திருக்கு, தவெக விஜய் ஆரம்பிச்சிருக்காரு. ஆஹ் பாஜகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருப்பதா தெரியுதே, கூட்டணிக்கு என்டிஏ கூட்டணியில இணைஞ்சிருவாங்களா அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு இன்னும் பத்து மாதம் இருக்கு, பொறுத்திருந்து பாருங்க, போக போக தெரியும் அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா அவர்கள் பதில் சொல்லியிருக்காரு. இல்லைன்னு சொல்லல, அவங்க எங்களை கொள்கை எதிரின்னு சொல்றாங்களே, நாங்க எப்படி அவங்களோட போய் சேருவோம் அப்படின்னு சொல்லல. மத்தியில ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி பாஜக அப்படின்ற அடிப்படையில பார்த்தா கூட எங்களை கொள்கை எதிரின்னு சொல்றாங்க புதுசா வந்தவங்க, அவங்களையே நாங்க போய் கூட்டணியில இணைக்கணும் அப்படின்னு எதுவுமே சொல்லல. பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னா அப்ப இது உறுதின்னு எடுத்துக்கலாமா பேச்சுவார்த்தை?
இது உறுதின்னு எப்படி எடுத்துக்கலாம்னா, பொறுத்திருந்து பாருங்கள்னு அமித்ஷா சொல்றாரு, அதுக்கு தவெகவோட ரியாக்ஷன் என்ன?
நோ ரியாக்ஷன், ஒரு ரியாக்ஷனுமே இல்ல.
அப்போ அதாவது மௌனம் சம்மதம், சம்மதம் தானே.
சம்மதம். கொள்கை எதிரின்னா சொல்றாங்களே, பாசிசம் பாயாசம் எல்லாம் பேசினாரே விஜய் அவர்கள்.
பாசிசம்னு அவங்கள சொன்னாரு, தமிழ்நாடு அரச பாயாசம்னு. அவங்க பாசிசம்னா நீங்க பாயாசமா? அதாவது அதை நீங்க எப்படி பாசிசம்னு நீங்க சொல்லலாம் அப்படின்றதான் அவரோட கேள்வி.
ம் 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 ம்
நீங்க வந்து நீங்களும் பாசிசம் தானே, நீங்க எப்படி அவங்கள பாசிசம்னு சொல்லலாம் அப்படின்றதான்.
ஆ
நீ வந்து நீ வந்து எப்படி இன்னொரு இன்னொருத்திய பார்த்து திருடின்னு சொல்லலாம்?
ம்
நீயும் திருடி தானே அப்படின்றது தான் அந்த இது.
திமுக அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவை விரும்ப மாட்டேங்கிறாங்க பெரும்பான்மையானவர்கள். அப்போ தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஆட்சி செஞ்சிருக்கக்கூடிய திமுக வந்து பாஜக போன்ற கட்சி தான், திமுகவும் பாஜகவும் ஒன்றுதான் அப்படிங்கறதான் விஜய் அவர்களுடைய ஸ்டேட்மெண்டா நம்ம எடுத்துக்கணும்.
திமுக வந்து பாஜக வர்றதை விரும்பல, விஜய் வந்து திமுக வர்றதை விரும்பல.
ம் எந்த எல்லைக்கும் போவோம்னு சொல்லியிருக்காரு.
ஆஹ் எந்த எல்லைக்கும் போவோம், அவரோட கடைசி ஸ்பீச்ல எந்த எல்லைக்கும் போவோம்னா பாஜக எல்லைக்கும் போவாங்கல்ல.
ஆமா ஆமா,
பாஜ
திமுகவை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு எந்த எல்லைக்கும் போவாங்க.
ஆமா, இப்போ சமீபத்துல ஆஹ், ஒரு டிவி அவங்க ஒரு கருத்து கணிப்பு நடத்தினாங்க.
ம் ம்
நடத்திட்டு தமிழ்நாட்டுல யார் ஆட்சிக்கு வருவா, யார் முதலமைச்சராக வருவாலாம் கருத்து கணிப்புலாம் நடத்துனாங்க.
ம் ம்
நிறைய கருத்து கணிப்புல வருது. டிவி தனியார் சேனல், அந்த சேனல் நடத்தின கருத்து கணிப்பை மட்டும் விஜய் உட்கார்ந்து பார்த்தார்.
ம்
எத்தனை அவர் பார்த்திருக்காருன்னா மூணு அவர் பார்த்திருக்காரு. அவரு ஆதவ் அர்ஜுன் ரெட்டி, அதுக்கப்புறம் ஜான் ஆரோக்கியம், இந்த மூணு பேரும் உட்கார்ந்து பார்த்திருக்காங்க. பார்த்துட்டு அந்த கருத்து கணிப்போட கன்டென்ஷன் என்னன்னா, தாவேக்காக்கு ஒரு ஃபோர்ஸ் இருக்கு, ஒரு ஓரளவுக்கு அவங்க ஓட்டு வாங்குவாங்க, ஆனா அவங்க தனியா நின்னா திமுக தான் ஜெயிக்கும்.
ம் ம் ம்
அதுதான் அவங்களுடைய கன்டென்ஷன். அப்போ விஜய்க்கு நிறைய டிஸ்கஷன் விஜய் கிட்ட போகுது. விஜய் வந்து ஒரு இப்ப கூட ஒருத்தர் உளறி இருந்தார், விஜய் வந்து மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒண்ணு உருவாக்க போறாரு அப்படின்னு இருந்தார்.
ஆமா ஆமா. ம்
அப்போ அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஜான் ஆரோக்கியத்தோட முதல் கன்டென்ஷன் வந்து சீமான் பிளஸ் அன்புமணி பிளஸ் தேமுதிக இப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு கன்டென்ஷன் அவரோடது இருந்தது.
ம் வெற்றி பெற ஆட்சி அமைச்சிருவாங்களா?
அதை வச்சு அதை வச்சு அதான் அந்த மக்கள் நல கூட்டணி
ம் இல்லதான் அந்த கூட்டணி ஆட்சி அமைக்குமான்னு கேக்குறேன்.
ஆட்சியா
இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஆட்சி அமைச்சிருவாங்களா அப்படின்னு கேக்குறேன்.
அப்படிதான் அவங்க ஜான் ஆரோக்கியத்தோட ப்ரெடிக்ஷன் வந்து அதான்.
ம்
அதுல வந்து ஒரு நல்ல ஓட்டு வாங்கி காட்டி ஒரு குறைந்தபட்ச எம்எல்ஏக்களை வாங்கி நம்ம வந்துடலாம். கன்டென்ஷன் வந்து தவெக பிளஸ் பாமக பிளஸ் நாம் தமிழர் விசிகா, இது ஒரு கன்டென்ஷன்.
ம்
இன்னொரு க ஃபைனலா இருக்கக்கூடிய கன்டென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒன்று இருக்கு. அதுக்கு முன்னாடி இருக்க கன்டென்ஷன் தான் தவெக அதிமுக பாஜக, இது ஒரு கன்டென்ஷன், ரைட்டா? அது இல்லாத ஒண்ணு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தவெக அதிமுக சிபிஎம் விசிகா,
ம் ஓ
இது ஒரு கன்டென்ஷன். இந்த நாலு கன்டென்ஷன் அங்க வந்து இருக்கு.
இதுல எந்த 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 ஃபார்மிங் கரெக்டா இருந்தா வெற்றி நிச்சயம் நினைக்கிறீங்க நீங்க?
வெற்றி நிச்சயம்ன்றது முக்கியம் இல்லை விஜய்க்கு.
ம்.
வெற்றியே வேணாம், அது கூட வேணாம்.
நிரூபிக்கணும், தன்னை நிரூபிக்கணும். ம்.
திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது.
ம்.
அவருக்கு உதயநிதி டெப்டி சிஎம் ஆனது தாங்க முடியல அவரால்.
ம்.
ஈகோயிஸ்டிக்காவே தாங்க முடியல. நாலே நாலு படத்துல நடிச்சுட்டு போயிட்டு அவர் டெப்டி சிஎம் ஆனாரு அப்படின்றது வந்து ஒரு மாஸ் ஹீரோவா நின்று ஜெயிச்ச ஒரு ஆளுக்கு அப்படி பார்க்கும்போது ரொம்ப கேவலமா இருக்கு. அதை காலி பண்ணும்.
ம்.
அது அந்த உதயநிதிக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கணும். இதுதான் விஜயோட மைண்ட்ல போகக்கூடிய விஷயம். அவரை பொறுத்த வரைக்கும் இது எந்த நாலு செட்ல எதுனாலும் ஓகே.
ம்.
இதுல வந்து என்னென்ன ப்ராபபிலிட்டி இருக்கு இப்போ பாத்தீங்கன்னா, ப்ராபபிலிட்டினா தவெக ஐம்பது சீட்டு வாங்கும்,
ம்.
பிஜேபி நாற்பது சீட்டு கேட்கும், பாமக பதினஞ்சு சீட்டு வாங்கும். இதுவே மொத்தம் பார்த்தீங்கன்னா நூத்தி அஞ்சு சீட்டுக்கு வந்துடும். ரைட்டா? பாக்கி இரநூத்தி முப்பத்தஞ்சுல மற்ற இதெல்லாம் ஒதுக்குனா நூறு சீட்டு தான் ஏடிஎம்கே நிற்க வேண்டியது.
அதிமுகவுக்கு.
இதை ஏடிஎம்கே விரும்புமான்ற ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
இப்படி நீங்க போனீங்கன்னா நூத்தி பதினேழு சீட்டு ஏடிஎம்கே வின் பண்ணி
ம்.
அவங்க வந்து தனித்து ஆட்சி அமைக்க முடியாது.
ம். அது கூட்டணி ஆட்சிங்கிற கணக்கை நோக்கி போகும்.
கூட்டணி ஆட்சின்ற கணக்குல தான் இது வரும்.
ம்.
ரைட்டா?
இல்ல, ஆனா ஏடிஎம்கே விரும்புவது அப்படின்னு பார்த்தா தவெக பாஜக இல்லாத தாவேகாவுடனான கூட்டணியை தானே ஏடிஎம்கே விரும்புறாங்க.
அப்படி விரும்புறாங்கன்னு அவங்க சொல்லவே இல்லையே, நீங்களே தான் சொல்றீங்க.
ம்.
நீங்க சொல்றீங்க
இல்ல, ஆரம்பத்துல இருந்து விஜய் அவர்களுக்கு வாழ்த்து சொல்வதும், விஜய் அவர்களை கூட்டணிக்கு அழைப்பதும், ஏன் விஜய் வரக்கூடாதா அரசியலுக்கு வந்தா உங்களுக்கு என்ன அப்படின்னு திமுகவை சாடுவதும் அப்படின்னு அவங்க.
ஏடிஎம்கே அவங்க மேல சாஃப்டா இருக்காங்களே தவிர பிஜேபி அவங்க எப்படி கழட்டி விடுவாங்க?
ம்.
இன்னைக்கு இருக்கிற ஸ்டேஜ்ல பிஜேபி அவங்களால கழட்டி விட முடியுமா?
ம். ம்.
முடியாது.
இல்ல, ஆர் பி உதயகுமார் அவர்கள் கூட இடையில வந்து சொல்லியிருந்தாரு, ஆஹ் எடப்பாடி அவர்களுடைய ஆஹ் ரியாக்ஷன் வந்து மறந்துட்டீங்களா? ஆஹ் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மாவை பத்தி விமர்சனம் வச்சதுக்காக இந்த கூட்டணியவே உடைச்சிட்டு வெளியில வந்தவர் அவரு. இன்னைக்கு அண்ணா பத்தி விமர்சனம் பண்ணும்போது அவர் என்ன முடிவு வேணா எடுப்பார் அப்படின்னு சொன்னாரு. இப்ப எடப்பாடி அவர்கள் வந்து நினைச்சா என்ன வேணா பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரிதானே இருக்கு.
இப்ப நீங்க அமித்ஷா செய்யற வேலைகள்லாம்
ம்.
கூட்டணி ஆட்சி, அது எடப்பாடி சொல்லவே இல்லை, அவர் தனித்த ஆட்சின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம் சொல்றாரு.
கூட்டணி ஆட்சி, அதுக்கப்புறம் அதிமுகவிலிருந்து ஒருத்தரை முதல்வராக நாங்கள் தேர்ந்தெடுப்போம் அப்படின்றது, இதெல்லாமே வந்து எடப்பாடியை எரிச்சல் படுத்தக்கூடிய வேலையை தானே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இவங்க.
ஆமா.
விஜய் வந்து பிஜேபியுடைய பை ப்ராடக்ட்.
ம்
அவருக்கு கொடுக்கப்பட்ட மிஷன் வந்து டிஎம்கே, ஆன்டி டிஎம்கே. நீங்க வந்து முஸ்லிம்கள் வாக்குகளை பிரிக்கணும்னு முஸ்லீம் வேஷம்லாம் போட்டாரு, களிமாலாம் படிச்சாரு, போய் நோன்பு திறந்தாரு, நோன்பு கஞ்சிலாம் குடிச்சாரு, எல்லா வேலையும் பார்த்தாரு. அவருடைய மிஷன் வந்து அதுதான். பிஜேபி கொடுத்துருக்கக்கூடிய மிஷன் வந்து ஆன்டி டிஎம்கே மிஷன் தான். அந்த ஆன்டி டிஎம்கே மிஷன்ல அவர் டிராவல் ஆகி போறதுக்காக அவர் வந்து ஃபியூச்சர்ல பிஜேபி கூட்டணிக்கு வருவாரு அப்படின்னு பிஜேபி எதிர்பார்க்குது.
ம் ம்
அதுதான் வந்து அமித்ஷாவுடைய வார்த்தை, பொறுத்து இருந்து பாருங்கள் அப்படின்ன மாதிரி.
ம்
மற்றபடி திமுகவோட கூட்டணி வைப்பீங்களான்னு கேட்டு பாருங்க, பொறுத்து இருந்து பாருங்கள் நான் சொல்லுவார்.
<laughs>
இல்லை, அது வந்து கேட்டகாரிக்கலி ரூல்ட் அவுட். ஸோ இதை பொறுத்து இருந்து பாருங்கன்னா ஏதோ ஒரு நெகோசியேஷன் வந்து அங்கே போயிட்டு இருக்கு.
அப்ப முதலமைச்சர் வேட்பாளர் யார் அங்கன்ற கேள்வியும் வருது இல்ல? ஏன்னா என் தலைமையில தான் அந்த கூட்டணி அப்படிங்கறதான் தாவேக்காவனுடைய இதுவா இருக்கு.
இல்லை, அது காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்க, அது வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்க.
ம்
அதில் வந்து டெப்டி சிஎம் லெவலுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்
அதிமுகவோட டெப்டி சிஎம் அந்த கூட்டணிக்குள்ள இவர் விஜய் வந்தா டெப்டி சிஎம்ன்ற லெவலுக்கு பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு.
ம்
அது என்ன ஃபார்மேட்ல போகும், என்ன ஃபார்மேட்டை எடுக்குன்றது தேர்தல் நெருக்கத்துல தான் தெரியும். ஆனா கண்டிப்பா வந்து மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒரு கூட்டணியை விஜய் உருவாக்க மாட்டார்ன்றதை வந்து அடிச்சு சொல்லலாம்.
சரி, விஜய் அவர்கள் வந்து திமுக வேணாம், அதிமுகவும் வேணாம், பாஜகவும் வேணாம், நான் புதிதா வரேன், நான் உங்களுக்கு நல்லது பண்றேன்னு வராரு. அவர் வந்து அதிமுகவோட கூட்டணி போறதை விட பாஜகவோட கூட்டணிக்கு போனா விஜய ஃபாலோ பண்றவங்க, அவருடைய ஃபேன்ஸ், அவருடைய தொண்டர்கள் இதை ஏத்துக்கிட்டு வாக்களிப்பாங்களா?
விஜய்க்கு இருக்கிறது ஃபாலோவர்ஸ் வந்து விஜய்க்கான ஃபாலோவர்ஸே தவிர எந்த கொள்கைக்கான ஃபாலோவர்ஸும் கிடையாது.
ம்
விஜய் ஃபேன்ஸுக்கு எந்த கொள்கையும் கிடையாது. ரைட்டா? ஒன்லி விஜய், விஜய் விஜய்க்காக ஓட்டு, விஜய் வந்து முதலமைச்சர் ஆகணும், விஜய் வந்து தலைவர் ஆகணும், விஜய் சொல்றதை நம்ம கேட்கணும், விஜய்க்கான வாக்குகளை நம்ம அளிக்கணும்.
ம் ம் ம்
இதுதான் அவங்களுடைய கொள்கையை தவிர அவங்க வந்து பாஜக எதிர்ப்பெல்லாம் கிடையாது.
ம்
இந்த பாஜக எதிர்ப்பு, பெரியார் ஆதரவு, இதெல்லாம் வந்து விஜய் சும்மா வச்சுக்கிட்ட விஷயம்.
ம் ம் ம்
பெரியார் எதிர்த்து எவ்வளோ விஷயங்கள் நடக்குது, எல்லாத்துக்குமே வந்து விஜய் ரியாக்ட் பண்ணவே இல்லையே.
ம்
பெரியாருக்காகலாம் விஜய் சண்டை போடுறதுக்கெல்லாம் விஜய் தயாரா இல்லை. ரைட்டா? அதெல்லாம் வந்து பூமர் அங்கிள்ங்க செய்யறது, அதெல்லாம் வந்து விஜய் செய்ய மாட்டார், இந்த அங்கிள் அதை செய்ய மாட்டார். ஸோ இவர் யூத் அங்கிள்.
ம்
யூத் அங்கிள்னு ஒன்று இப்போ பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிறாருன்னு வைங்களேன். சொல்லு,
கொள்கை தலைவர்களா வச்சிருக்காரு. கொள்கை கொள்கை தலைவர்கள் எதுக்கு? அவங்க கொள்கையை பின்பற்றுவதற்கோ அவங்கள பின்பற்றுவதற்கோ கிடையாதா? வெறும் மாலை போட்டு போட்டோ எடுக்கிறதுக்கு மட்டும்தானா?
பெரியாரை வந்து கொள்கை தலைவராக வச்சிருக்க கட்சி தான் திமுக.
ம்
அது பிஜேபியோட கூட்டணிக்கு போல. அவங்க வந்து மாலை போறதுக்கா பெரியாரை வச்சிருக்காங்க?
ம்.
பெரியார் தான் அந்த திமுகன்ற கட்சிக்கு இயக்கத்துக்கு அடிப்படை பெரியார் தான்.
ம்.
ஸோ அவரு வந்து அவரை தலைவராக ஏத்துக்கிட்ட கட்சி பாஜகவோட போல.
ம்.
அதே விளக்கத்தை தான் நாளைக்கு பிஜேபிக்கு இவர் போனாலும் திமுக போச்சு இல்ல, அதே மாதிரிதான் நானும் போயிருக்கேன்னு சொல்வார்.
ஆஹ் திமுக போனாங்க அப்படின்னா கலைஞர் அவர்கள் சொன்னாருன்னு சொல்லி நீங்க கூட சில பேட்டிகள்ல சொல்லியிருக்கீங்க, ரைட் பர்சன் இந்த ராங் பார்ட்டி அப்படின்னு. ஆஹ் அதிமுகவும் போயிருக்காங்க, திமுகவும் போயிருக்காங்க பாஜகவோட கூட்டணிக்கு. ஆனா போனாலும் மாநில உரிமைகளை, மாநில சுயாட்சிக்கு தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, போராடி பெற்று கொண்டிருந்தாங்க. அதோட சம மரியாதை இருந்துச்சு. தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் அந்த மத்திய அரசிற்கும் மாநில அரசுக்குமான அந்த ஈக்குவல் ரைட்ஸ் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. ஆனா இன்றைய காலகட்டத்துல அது இல்ல. பாஜக வந்து மாநில அரசுகளை மதிப்பதே கிடையாது. மசோதாக்கள் நிறைவேற்றுவதிலிருந்து, திட்டங்கள் கொண்டு வருவதிலிருந்து மாநில அரசு எதிர்க்கக்கூடிய வேண்டாம் என்றதை கொண்டு போய் திணிக்கிற அளவுக்கு போயிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது பல மாநிலங்கள்ல மத்திய அரசை எதிர்க்கிறாங்க. அந்த நிலையில இருக்கும்போது பாஜகவோட கூட்டணி போவது அப்படிங்கிறது அன்றைக்கு போனதுக்கும் இன்றைக்கு போனதுக்கும் எடுத்துக்க முடியுமா? ஜெயலலிதா அம்மா அவர்களே சொன்னாங்களே, லேடியா மோடியா நான் தவறு செஞ்சுட்டேன்னு அவங்களே கேட்டாங்களே.
தவறு நான் தவறு செய்து விட்டேன் ஜெயலலிதா சொன்னாங்க.
ம்.
ஆஹ் திமுக வந்து இனி எந்த காரணத்தை கொண்டும் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சிட்டாங்க.
ம்.
ரெண்டு கட்சிகளும் அனு அறிவிச்சாச்சு. ஆனா எடப்பாடியை வச்சு பாஜகவை ஆதரிக்க வேண்டிய சூழலை உருவாக்குனது யாரு? பாஜக. ரைட்டா? அன்னைக்கு இருந்த பாஜக வேற, இன்னைக்கு இருக்கிற பாஜக வேற.
ம்.
மாநில உரிமைகளை மதிக்காம, மாநில உரிமைகளை தூக்கி போட்டு கீழடி ஆராய்வ ஆராய்ச்சியை மதிக்காம, மகாபாரத காலத்துல ஒண்ணு இருந்ததுன்னு ஒரு புதிய ஆராய்ச்சியை கண்டுபிடிச்சு கீழடி வந்து மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள்னா அவன் நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் அப்படின்னு மகாபாரதம்ன்றது ஒரு கற்பனை கதை.
ஆமா. ஆமா. இல்ல, அறிவியல் பூர்வமான சான்று வேணும்னு மத்திய அமைச்சர் கூட சொன்னாருல்ல, இப்ப அதுக்கும் அறிவியல் பூர்வமான சான்று வேணும்.
சரஸ் வேணும்ல.
ம்.
சரஸ்வதினு ஒரு நதியே இல்லை. சரஸ்வதி நதியோட நாகரிகம் அவங்க சிந்துவை வந்து ஏத்துக்கவே இல்லை. சிந்து பாகிஸ்தான்ல போகுது. சிந்து சமவெளி நாகரிகத்தை மொகஞ்சதாராவையும் ஹரப்பாவையும் அவங்க ஏத்துக்கல.
ம்.
வைகை கரை நாகரிகமான கீழடியும் ஏத்துக்கல. நேத்து தான் வந்து கொந்தவையில கிடைச்ச ரெண்டு மனித எலும்பு கூடுகளை வச்சு முகங்களையே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்த தமிழர்கள் ஆப்ரோ ஏசியன் இனத்தை சார்ந்தவங்களா தான் இருந்தாங்க அப்படின்னு அவங்க பிரிட்டிஷ் ஃபேஸ் மேக்கிங் நிறுவனம் ஒன்று வந்து அறிவிச்சிருக்கு. இதெல்லாம் வந்து அவங்க இல்லை. அவங்க வந்து சரஸ்வதி நாகரிகம், வேதத்தில் சொல்லப்பட்ட சரஸ்வதி, அது கூடிய நாகரிகம், நீங்க சொல்லக்கூடிய தமிழர் நாகரிகம் இல்லை அப்படிலாம் சொல்லக்கூடிய பாஜக தான் இன்னைக்கு இருக்கு.
ம். ம்.
இன்னைக்கு வந்து டிக்டேட்டர்ஷிப்ல தான் இருக்கு பாஜக.
ம்.
அதை தான் நம்ம பாசிசம்னு சொல்றோம். பாசிஸ்ட் பாஜக அன்னைக்கு இருந்ததை விட இன்னைக்கு பதினஞ்சு வருஷமா ஆட்சியில இருந்து மிக மிக வலுப்பெற்று பிரம்மாண்டமா இருக்கு.
ம்.
இன்னைக்கு மைனாரிட்டி அரசாக இருந்தாலும் அதால் செய்யக்கூடிய டேமேஜ் வந்து மெஜாரிட்டி அரசால செய்யறதை விட அதிகமா செய்யுது. உச்ச நீதிமன்றமே கவர்னருக்கு தீர்ப்பளிச்சாலும் அதை மதிக்காத நிலையில தான் இன்னைக்கு கவர்னர் இருந்துகிட்டு இருக்கு.
சுப்ரீம் கோர்ட் என்ன சூப்பர் நாடாளுமன்றமான்னு கேக்குறாங்க.
ஜெக்தீப் தன்கர் கேட்டார்.
ஆமா. ம், ஆமா, அதான் சொல்றேன்.
ஜனாதிபதி ஒரு பதினேழு கேள்விகளை எழுதி சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்புனாங்க.
ஆமா.
இதெல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எந்த இன்ஸ்டிடியூஷனையும் விட்டு வைக்கல. யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வர்றதுக்கு எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாராளுமன்ற தொகுதி டீலிமிட்டேஷன் கொண்டு வந்து சவுத்தை வந்து தூ தூரமா தூக்கி போறதுக்கு அவங்க தயாராகிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அன்னைக்கு இருக்கிற பாஜக இன்னைக்கு இல்லை. ஆனா விஜய்க்கு நோ அதர் சாய்ஸ். இப்போ நான் வந்து ஒரு இடத்துல பிச்சை எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இது கம்பேரிசன் தப்பா ரைட்டா தெரில, பிச்சை எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வரீங்க அந்த ரூட்ல, கேளுங்க, நான் ஒரு இடத்துல நின்று பிச்சை எடுக்கிறேன், நல்லா தெரிஞ்சவங்கன்னா அம்மா வித்யாம்மா கொஞ்சம் பிச்சை போடுமான்னு கேட்குறேன்னு வைங்க.
ம். ம். ஏன் சார் நீங்க வேற?
அப்போ உங்ககிட்ட எவ்வளோ இருக்குன்றது எனக்கு தெரியாது, நீங்க எவ்வளோ போடுவீங்கன்றது உங்களுக்கும் தெரியாது. Beggars have no choice. புரியுதுங்களா? பெக் ஒன்ஸ் பிக்கிங்க்கு போயிட்ட அப்புறம் சாய்ஸ் கிடையாது.
ம்.
அது மாதிரி தான் இவங்களுக்கும் சாய்ஸ் கிடையாது. விஜய் வந்து is a product of B J P. Rajini போன அப்புறம் அவரை உருவாக்குறாங்க. அவருக்கே இருக்கக்கூடிய இன்கம் டேக்ஸு, அமலாக்கத்துறை பிரச்சனைகளுக்காக அவரை உருவாக்குறாங்க, கொண்டு வராங்க, நிற்க வைக்கிறாங்க.
ம். ம்.
அவர் வராரு. அவர் வரும்பொழுது திமுக வந்துடக்கூடாதுன்ற ஒரு தாரக மந்திரத்தை ஊட்டி வளர்க்குறாங்க.
ம்.
திமுக வரக்கூடாதுன்னா அவர் வந்து பிஜேபி கூட்டணிக்குள்ள வர்றதுக்கு நீங்க சொன்ன மாதிரி காமன் மினிமம் ப்ரோக்ராமோட அமைச்ச வாஜ்பாய் கலைஞர் கூட்டணி இல்லை.
ம்.
ஆர்டிகல் த்ரீ செவன்டியை பேசக்கூடாது, ராமர் ஜென்ம பூமியை பத்தி பேசக்கூடாது, யூனிஃபார்ம் சிவில் கோடை பத்தி பேசக்கூடாது.
ஆமா.
இந்த மாதிரி ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் வந்து பா வாஜ்பாய்க்கும் right man in the wrong party, வாஜ்பாய்க்கும் கலைஞருக்கும் இடையிலிருந்து அந்த மாதிரி ஒரு கூட்டணியை இப்ப கிடையாது.
ம்.
இப்ப வந்து அமித்ஷா ரைட்டா, கொலை வழக்குல குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்ட அமித்ஷா இன்னைக்கு ஹோம் மினிஸ்டர், ரைட்டுங்களா? அதே மாதிரி நரேந்திர மோடி இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர். நிதி பத்தி எதுவுமே தெரியாத நிர்மலா நிதி அமைச்சர், ரைட்டா? டிஃபென்ஸ் மினிஸ்டர், ஆபரேஷன் சிந்தூர்ல போய் ஒத்த வாங்கின்னு வந்த டிஃபென்ஸ் இந்தியா.
ரைட்டா? ஏகப்பட்ட ரஃபேலையும் சுக்கோயையும் ஜெட்டியும் இழந்துட்டு வந்து பதினஞ்சாயிரம் கோடியை ஒரு மணி நேரத்துல இழந்து அதுக்கு மேல ஃப்ளைட்டே மேலே எழும்பாத அளவுக்கு நின்ன இந்தியா இன்னைக்கு. இந்தியா இதுதான் இன்னைக்கு இந்தியா. பாருங்கள் இதுதான் இந்தியான்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுதான் இன்னைக்கு இந்தியா.
ம்.
பாரத தெருக்களில் பசி பஞ்சம் பட்டினி பாருங்கள் இதுதான் இந்தியான்னு ஒரு பாட்டே இருக்கு. அதுதான் இந்தியா.
ம்.
அந்த அளவுக்கு தான் மோசமா போயிட்டு இருக்கு. அந்த இந்தியாவுல இருக்கக்கூடிய செட்டப்ல தமிழ்நாடு அவங்களுக்கு தேவையான ஒரு செட்டப்பு. அந்த தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய திராவிட இயக்கம் வந்து அவங்க மென்னிய பிடிக்குது. அந்த திராவிட இயக்கத்தை நியூட்ரலைஸ் பண்ணணும்னா அமலாக்கத்துறையை ஏவி பார்த்தாங்க, அதுக்கும் ம-, மசி இல்லை. இன்னும் பலதை ஏவி பார்த்தாங்க, அதுக்கும் மசி இல்லை. ஆகவே இப்ப எலக்டோரல் டாக்டிக்கல் லைன்ல கூட்டணியா வச்சேன்னா விஜயையும் சேர்த்து கூட்டணியா வச்சு அதை டிஃபீட் பண்ண முடியும்னா விஜய்க்கு நோ அதர் சாய்ஸ்.
ம். ம்.
ரைட்டா?
ஓகே.
விஜய் வந்து தன்னை நிரூபிச்சு அடுத்த தேர்தலில் ஒரு ஆளுமையா வந்து உண்மையிலேயே பரிணமிக்கலாம், அதுக்கான வாய்ப்பு அவருக்கு இருக்கு.
ம்.
ஆனா அப்படி அவர் செஞ்சாருன்னா இந்த தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வந்துரும்ல. அதை அவாய்ட் பண்ணணும்னா அவரு ஏடிஎம்கே பேண்ட் வேகனுக்குள்ள போறதுதான் சரியா இருக்கும். அதைத்தான் அமித்ஷா பொறுத்திருந்து பாருங்கள் என்று சொல்கிறார்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். ஏன்னா கட்சி அறிவிச்சதுமே பாஜக கொள்கை எதிரி அப்படின்லாம் பிரகடனப்படுத்தினாரு விஜய் அவர்கள். சொல்லிட்டு மீண்டும் அந்த பாஜக உடனே முதல் தேர்தல்லையே தன்னை நிரூபிக்காம பாஜகவோட அந்த அணியிலேயே கூட்டணிக்கு போகிறாரா? போயிட்டு நீங்க சொல்வது போல பல காரணங்களை சொல்லி ஆஹ் மக்களை வந்து சந்திக்கிறாரா? மக்கள் இதற்கு என்ன விடை கொடுக்க போறாங்க? விஜய் எங்கிருந்தாலும் விஜய்க்கு ஓட்டு அப்படின்னு அந்த ஃபேன்ஸ் வந்து குத்த போறாங்களா? என்ன நடக்குது அப்படிங்கறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம் சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.